ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்களை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு யூஎஸ் account பர்சனலாக வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அந்த வாட்ஸ்அப் நம்பர் போயிட்டு நீங்கள் ப்ரைவேட்டாக என்கிட்ட சேட் பண்ணுங்கள். அக்கௌண்ட்டோட ரேட் என்ன, இதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ப்ரைவேட்டாக உங்களுக்கு வந்து சேட் பண்ணுறேன். இருக்கிறதுலே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் உங்களுக்கு வந்து யூஎஸ் அக்கௌண்ட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோக்குள்ளே நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, mturkல வந்து Compensation HITன்னு ஒன்று இருக்குது. ஸோ இந்த Compensation HITங்கிறது எத்தனை பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க? சில பேர் பார்த்துருப்பீங்க, சில பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன் அப்படின்னா அது வந்து ரொம்ப அவசியமானது கிடையாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அதை அவாய்ட் பண்ணியிருப்பீங்க, இல்லை வந்து இக்னோர் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி Compensation HITனா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த Compensation HITனா என்னன்னு தெரியாமையே அந்த ஹிட்டை வந்து அக்செப்ட் பண்ணிட்டு செஞ்சு ரிஜெக்ட் ஆனவங்களும் இருக்காங்க, பிளாக் ஆனதும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வராமல் தடுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் போடுறேன். ஸோ இந்த Compensation HITனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு ஃப்ராட் டிடெக்ஷன் சொல்லிட்டு ஒரு HIT இருக்கும், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஃப்ராட் டிடெக்ஷன் ஹிட்டுங்கிறது வந்து $1 ரிவார்டு கொடுத்துருக்காங்க. என்ன ஒர்க்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த ஒர்க்கை நீங்கள் அக்செப்ட் பண்ணிவிட்டு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஃபாலோ பண்ணி செய்வீங்க. அந்த செஞ்சதுக்கு அப்புறம் வந்து கடைசியாக வந்து URL not ஃபவுண்டுன்னு வரும், இல்லாட்டி வந்து அவங்க எரர் மெசேஜ் வந்து ரெட் கலரில் வந்து மேலே இருக்கும். அந்த ரெட் கலரில் மெசேஜ் வந்ததுக்கப்புறம் அது கீழே லிங்க் கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்க் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் தனியாக சப்மிட் பண்ண சொல்லி சொல்லுவாங்க. அந்த $1 ரிவார்டு கிடைக்காது. ஆனால் வந்து தனியாக வந்து ஒரு 5 சென்ட்டுக்கு அவங்க ரிவார்டு தருவாங்க. அந்த ரிவார்டோடைய அந்த HIT தான் வந்து Compensation HIT. அதாவது நீங்கள் வந்து ஹிட்டை அக்செப்ட் பண்ணியிருக்கீங்க, அதை ட்ரை பண்ணியிருக்கீங்க. ஆனால் ட்ரை பண்ணதுக்கப்புறம் அந்த HIT வந்து உங்களால் செய்ய முடியல, தப்பாக வந்திருக்கு. ஆனால் அதுக்கு வந்து ட்ரை பண்ணதுக்காக உங்களுக்கு அந்த அமௌண்ட் தராங்க இல்லைங்களா? ஸோ அதுதான் Compensation HIT. அது ஒரு வகை. இன்னொரு வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஒரு சர்வே கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் சர்வே கொடுத்துருக்கிறத என்ன பண்ணுவாங்கன்னா, பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 பிரிச்சிருப்பாங்க. ஸோ வந்து பார்ட் 1 வந்து இந்த சர்வே இருக்கும், நீங்கள் பண்ண போகிற சர்வே. அந்த சர்வே வந்து பண்ணதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணுறதுக்காக ஃபாலோ அப் சர்வேன்னு பேர்லேயும் வரும். அப்புறம் வந்து காம்பன்சேஷனும் வரும். அந்த ஃபாலோ அப் சர்வேனா என்னங்கிறத நான் வந்து இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ காம்பன்சேஷனுங்கிறதுக்கு வருவோம். இப்போ இந்த காம்பன்சேஷனுங்கிறது வந்து நீங்கள் அந்த ஹிட்டை அக்செப்ட் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஆனால் அந்த ஒர்க் பண்ண HIT வந்து எரராக இருக்குது, சரியாக வந்து ஃபங்க்ஷன் ஆகலை, எனக்கு வந்து சப்மிட் ஆக மாட்டேங்குது, இல்லை வந்து அந்த ஹிட்டோடைய பேஜே லோட் ஆக மாட்டேங்குது, இல்லை தனியாக வந்து சர்வே லிங்க் கொடுத்துருக்காங்க, அந்த சர்வே லிங்க் வந்து சரியாக வந்து ஒர்க் ஆகலை, இல்லை அந்த சர்வே முடிச்சிட்டேன் ஆனால் எனக்கு கோடு வரல. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது அப்படிங்கிறப்போ அந்த ரிக்வஸ்டருக்கு வந்து நமக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுவாங்க. கான்டாக்ட் ரிக்வஸ்டர்னு போயிட்டு பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த கான்டாக்ட் ரிக்வஸ்டரில் போயிட்டு நீங்கள் பண்ணும்போது உங்களுக்குன்னு தனியாக ஒர்க் ஐடி, உங்கள் ஒர்க் ஐடிக்குன்னே தனியாக வந்து Compensation HIT for அப்படின்னு போட்டு ஒர்க் ஐடி போட்டு வந்திருக்கும். ஸோ இந்த ஹிட்டு வந்து எங்கே தெரியும்னு பார்த்தீங்கன்னா பப்ளிக்கில் எல்லாருக்குமே தெரியும். அது யூஎஸ் account வச்சுருந்தாலும் சரி, indian account வச்சுருந்தாலும் சரி, யாருக்கு வேணாலும் தெரியும். ஸோ அந்த ஹிட்டை வந்து நீங்கள் மட்டும் அக்செப்ட் பண்ணி நீங்கள் மட்டும் சப்மிட் பண்ணால் மட்டும்தான் அந்த ஹிட்டை வந்து அப்ரூவ் பண்ணுவாங்க, பெய்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நீங்கள் தான் அவங்களுக்காக ஒர்க் பண்ணியிருக்கீங்க, ஒர்க் பண்ண ட்ரை பண்ணியிருக்கீங்க, இல்லை ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு மட்டும்தான் அந்த காம்பன்சேஷனுங்கிறது வரும், அந்த அமௌண்ட் வந்து வரும். அதில் என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா Compensation ஹிட்டை அக்செப்ட் பண்ணோடனே சப்மிட் அப்படிங்கிற பட்டன் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா வந்து ஏற்கனவே நீங்கள் சப்மிட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி சப்மிட் ஆகாமல் இருந்திருக்கும், அதுக்காக சப்மிட் பட்டன் கொடுத்துருப்பாங்க. இல்லை சர்வே வந்து ப்ரோக் ஆகிருக்கும், அந்த சர்வே ப்ரோக்கான லிங்க்கை திரும்பவும் வந்து ரீஃப்ரெஷ் பண்ணி மறுபடியும் அந்த லிங்க்கை கொடுத்துருப்பாங்க. மறுபடியும் திருப்பி அந்த லிங்க்கில் போய்ட்டு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களுக்காக தான் இந்த Compensation ஹிட்டுங்கிறது கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை வந்து என்ன பண்ணாங்க, சில பேர் தவறுதலாக வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு அந்த HIT நமக்கு தான் நினச்சிக்கிட்டு அந்த ஒர்க் ஐடி பார்க்காமலே என்ன பண்ணுறாங்க, செஞ்சு சப்மிட் பண்ணிடுறாங்க. அதனால் வந்து ரிஜெக்ட் தான் ஆகும், அப்ரூவ் ஆகாது. ஸோ இதுதான் வந்து Compensation ஹிட்டுங்கிறோடைய ஒரு முழு விளக்கம். ஸோ ஓகேங்களா, இனிமேல் வந்து Compensation ஹிட்டுங்கிறது காமிச்சது அப்படின்னா அதை தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்க. இதே வந்து உங்களுக்காக நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு தனியாக வந்து அவங்க செப்பரேட்டாக கொடுப்பாங்க. இப்போ வந்து இன்னும் இந்த விஷயம் Compensation ஹிட்டுங்கிறது என்னங்கிறது தெரிஞ்சுக்கிட்டீங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃபாலோ அப் சர்வேன்னு இருக்குது. அந்த ஃபாலோ அப் சர்வேனா என்னங்கிறத அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Tech Fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.